மக்கள் அனைவருக்கும் வணக்கம். Welcome to my channel. நான் Muthu Kumaresan பேசுகிறேன். இன்னைக்கு நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பேச போறோம்னா, பிரபல யூடியூபர், பிரபல சினிமா அப்டேட்டர், பிரபல அரசியல்வாதி வலைபேச்சு பிஸ்மி அவர்கள் ஒரு முக்கியமான ஒரு விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. தளபதி விஜய் அவர்கள் மீது ஒரு முக்கியமான விமர்சனத்தை முன் வச்சிருக்காரு. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அந்த ஒரு விமர்சனத்தில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, தளபதி விஜய் அவர்கள் இந்த காலத்துல இல்லை எந்த காலத்துலயும் அவரால் சிஎம்ஏ ஆக முடியாது அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்காரு. ஸோ இன்னைக்கு நாம இந்த வீடியோல அதை பற்றி தான் பேச போறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா பிஸ்மி அவர்கள் ஒரு தனியார் சேனலுக்கு ஒரு பேட்டி கொடுத்திருந்தாரு. அந்த ஒரு பேட்டியில் அவர் என்ன சொல்லியிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா, ஏப்பா நீ நடித்த படத்தை உன்னுடைய ரசிகர்களால ஒரு பத்து நாள் கூட ஹவுஸ்ஃபுல்லாக வச்சுக்க முடியலையே, அப்படி இருக்கும் பொழுது உன்னுடைய ரசிகர்களை நம்பியா நீ வந்து அரசியலுக்கு வந்த? ரசிகர்களை நம்பி அரசியலுக்கு வந்தீங்கன்னா எந்த காலத்துலயும் ஜெயிக்க முடியாது. நீ நடித்த திரைப்படத்தை தேட்டர்களை போடும் பொழுது உன்னோட ரசிகர்களால ஒரு பத்து நாள் கூட ஹவுஸ்ஃபுல்லா வச்சுக்க முடியல. ஸோ அப்படிப்பட்ட அந்த ரசிகர்களா உன்னை வந்து ஜெயிக்க வைக்க போறாங்க. ஸோ நீ அவங்கள நம்பி எலெக்ஷனுக்கு வந்திருக்கியே, நீ எப்படி சிஎம் ஆவ அப்படின்ட்டு ஒரு கடுமையான விமர்சனத்தை அந்த ஒரு பேட்டியில முன் வச்சிருக்காரு. ஆக்சுவலி அந்த ஒரு பேட்டியில பாத்தீங்கன்னா பிஸ்மி அவர்கள் அது ஒரு பொதுவான கருத்தா முன்வைக்கிற மாதிரி தான் சொல்லியிருப்பாரு. பட் ஆனா உள்குத்து என்னன்னா, அவர் தளபதி விஜய் அவர்களை எதிர்த்து தான் இந்த மாதிரியான ஒரு கருத்தை வந்து முன் வச்சிருக்காரு. ஏன்னா பிஸ்மி அவர்கள் முழுக்க முழுக்க ஒரு ரஜினி சாருடைய ஃபேனு. ஸோ ரஜினி சாருக்கும் தளபதி விஜய் அவருடைய ஃபேன்ஸுக்கும் ஆகிறதில்ல. ஸோ இந்த மாதிரியான சமயத்துல பாத்தீங்கன்னா பிஸ்மி அவர்கள் கொடுத்த இந்த ஒரு பேட்டியானது ரஜினி அவர்களுக்கு ஆதரவாகவும் தளபதி விஜய் அவர்களுக்கு எதிராகவும் தான் பேசுன மாதிரி இருக்கு. அந்த மாதிரி தான் இப்ப நெட்டிசன்களும் எடுத்திருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா பிஸ்மி அவர்கள் சொன்னதுல எந்த ஒரு தப்பும் இல்லை. ஏன்னா தளபதி விஜய் அவர்கள் அரசியலுக்கு வந்ததிலிருந்து ரசிகர்கள் மட்டும்தான் அவர் வந்து ப்ரொமோட் பண்ணிட்டு இருக்காங்க. ரசிகர்களை நம்பிதான் அவர் வந்து வந்த மாதிரியும் இருக்குது. ஏன்னா மக்கள் மத்தியில பொறுத்த வரைக்கும் இவங்களா வந்து ஒரு சர்வே எடுக்கிறேன்னு சொல்லிட்டு இவங்களா ஒரு ரிப்போர்ட்டை கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி பாத்தீங்கன்னா மக்கள் வந்து தளபதி சொல்றாங்களா இல்லையா, தளபதி வேணும் அப்படின்னு சொல்றாங்களா இல்லையா அப்படிங்கிறத பத்தி இந்த தளபதிக்கு சப்போர்ட்டிவா இருக்கக்கூடிய அந்த சேனல்கள் மட்டும்தான் தளபதி விஜய் அவர்களை வந்து ஃபோக்கஸ் பண்ணி அதை பத்தி சர்வே எடுத்து அதை பத்தி இன்டர்வியூ எடுக்கிறது, பப்ளிக் ரிவ்யூ எடுக்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே வந்து அந்த தளபதிக்கு சப்போர்ட்டிவா இருக்கக்கூடிய சேனல் மட்டும்தான் பண்ணிட்டு இருக்கு. ஸோ அந்த ஒரு சேனல்ல பார்க்கும்பொழுதுதான் தளபதி எனக்கு வேணும், தளபதி எனக்கு வேணும், தளபதி வந்தா நான் நல்லா இருக்கும், தளபதி வந்தா மாநிலம் நல்லா இருக்கும், எல்லாமே எங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு மக்கள் சொல்ற மாதிரி காமிச்சிட்டு இருக்காங்க. உண்மையை சொல்ல போனா ஒரு காமனா இருக்கக்கூடிய எந்த ஒரு சேனல்கள்லையும் ஒரு காமனா இருக்கக்கூடிய மனிதர்கள், காமனா இருக்கக்கூடிய நியூஸ் சேனல்கள் இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா தளபதி விஜய் அவர்களை பத்தி குறிப்பா தளபதி விஜய் அவர்களை பத்தி பேசுறது கிடையாது. பொதுவான கருத்தை முன்வைக்கிறாங்க. அப்படி பொதுவான கருத்தை முன்வைக்கும் பொழுது ஒரு கலவையான விமர்சனங்கள் தான் எப்பவுமே வந்து கிடைக்குது, வெளிப்படுது. ஸோ அந்த மாதிரியான பேட்டிகள்ல பார்க்கும் பொழுது மக்கள் என்ன சொல்றாங்க, எனக்கு வந்து டிஎம்கே வேணும் அப்படிங்கிறாங்க சிலர், சிலர் வந்து ஏடிஎம்கே வேணுங்கிறாங்க, சிலர் வந்து பாமக வேணுங்கிறாங்க, சிலர் விசிகே வேணுங்கிறாங்க, சிலர் என்டிகே வேணுங்கிறாங்க. ஸோ இந்த மாதிரியான கலவையான விமர்சனங்கள் தான் வந்துட்டு இருக்கு. ஆனா இந்த தளபதி விஜய் அவர்களுக்கு சப்போர்ட்டிவா இருக்கக்கூடிய சில சில சேனல்கள்லாம் குறிப்பா அந்த தளபதி ரசிகர்கள்லாம் யார் யாரு அப்படிங்கிறத குறிப்பா தேடி போய் அவங்க கிட்ட பேட்டி எடுத்து அதையை மட்டுமே வந்து அவங்களோட சேனல்ல போட்டு அவங்க வந்து அதை பெருசு பண்றாங்க, ப்ரொமோட் பண்றாங்க, ப்ரொமோஷன் பண்றாங்கன்னு தான் சொல்லணும். தளபதி விஜய் அவர்களுக்காக அவங்க வந்து அந்த மாதிரியான ஒரு ப்ரொமோஷன் பணிகளை பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதையும் நம்பி நம்ம நான் இப்போ பாத்தீங்கன்னா இப்போ பாத்தீங்கன்னா தொடர்ந்து எல்லாரும் வந்து தளபதி தளபதி தளபதினு சொல்றாங்கன்னா அப்போ நம்ம மைண்ட்லேயே தோண ஆரம்பிச்சிடும், ஓ தளபதி வந்து இப்போ ஒரு நல்ல நிலைமையில் இருக்காரு, சரி அவர் வந்து நல்லா செய்வார் போல் இருக்கு அப்படின்ட்டு நம்மளோட மைண்ட்லேயே தோண ஆரம்பிச்சிடும். ஸோ அந்த மாதிரியான ஒரு பிம்பத்தை தான் வந்து இப்போ சோசியல் மீடியாக்கள் வந்து கிரியேட் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அதைத்தான் பிஸ்மி அவர்களும் சொல்லியிருக்காரு, ரசிகர்களை மட்டுமே நம்பி நீங்க வந்து உள்ள வராதீங்க, மக்களை பொறுத்த வரைக்கும் அவங்க மனசுல என்ன தோணுதோ அதைத்தான் வந்து அவங்க செய்வாங்க. ஸோ ரசிகர்களை மட்டுமே நம்பி எந்த ஒரு நடிகர்களும் வந்து அரசியலுக்கு வரக்கூடாது. அப்படி வந்து அவங்களுக்கு வந்து கடைசியில வந்து கிண்ணம் தான் மிஞ்சும், அவங்களுக்கு வந்து எதுவுமே மிஞ்சாது, அவங்களால ஜெயிக்க முடியாது, அவங்க சிஎம் ஆக முடியாது, ஒரு எம்எல்ஏ கூட ஆக முடியாது அப்படின்ட்டு பிஸ்மி அவர்கள் வந்து தெரிவிச்சிருக்காரு. சரி மக்களே, பிஸ்மி அவர்கள் தெரிவித்த இந்த ஒரு கருத்தை பத்தின உங்களுடைய ஒப்பீனியனை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்க. மறக்காம இந்த ஒரு வீடியோக்கு லைக் பண்ணிட்டு என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் மீண்டும் அடுத்த ஒரு டாபிக் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.